ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐபிஎல் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா நடுவர்களுடைய முடிவு அப்படிங்கிறது மேட்சுக்கு மேட்ச் வந்து பெரிய ஒரு விமர்சனத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கு. அந்த மாதிரி டெல்லிக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனுக்கு வந்து சாய் ஹோப் பிடிச்ச ஒரு கேட்ச் வந்து பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ரொம்பவே விறுவிறுப்பாக போச்சு மேட்ச். ஏன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் 221 அடிச்சிட்டாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் வந்து ஜெய்ஸ்வால், பட்லர் இவங்க ரெண்டு பேரும் சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆயிருந்தாலுமே கூட அடுத்து பார்த்தீங்கன்னா SANJU SAMSON வந்து மேட்சை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனார். ஒரு சேஸ் மாஸ்டராக இந்த கேமில் வந்து செமையாக அசத்திருப்பார். 46 பந்தில் 86 ரன்கள், 8 ஃபோர் அடிச்சிருப்பாரு, 6 சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அந்த மாதிரி சூழலில் ஒரு 60 ரன்கள் வந்து அடிக்கணும். மேட்ச் வந்து ரொம்ப த்ரில்லாக போன சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா SANJU SAMSON வந்து அவுட் ஆயிருப்பார். அதுவும் வந்து சிக்ஸ் அடிக்க தான் வந்து ட்ரை பண்ணியிருப்பார் ஸ்ட்ரைட்டில். அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சாய் ஹோப் வந்து பவுண்டரி லைன் பக்கத்தில் நின்று அதை வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. அந்த சமயம் நடுவர்கள் அவுட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மூன்றாவது நடுவர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்துருப்பாரு. அதில் வந்து கிளியராக வந்து அதாவது ரோப்பில் டச் ஆன மாதிரியும் இருக்குது, டச் ஆகாத மாதிரியும் வந்திருக்கு. கிளியரான ஐடியா கிடைக்காதப்பவே பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சனுக்கு வந்து அவுட் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து இந்த டிசிஷன் பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வைடு போகுது அப்படின்னா ஒரு வைடுக்கு ரிவ்யூ எடுக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து 3 நிமிஷம் 2 நிமிஷம் டைம் எடுத்துக்கிறாங்க நடுவர்கள். பட் சஞ்சு சாம்சனோட இந்த டிசிஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரே நிமிஷத்துலேயே வந்து அவுட் அப்படிங்கிற மாதிரி டிசிஷன் வந்து கொடுத்துட்டாங்க. அவுட்டு கொடுத்த உடனே ராஜஸ்தான் ராயல்ஸ் ஓனர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து கடுப்பாயிருப்பாங்க, நடுவரை வந்து திட்டிருப்பாங்க. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கவனித்து இதை வந்து பார்த்துருந்துருக்கணும். கிளியராக நம்ம பார்க்குறப்ப கிளியராக அது அவுட்டா நாட் அவுட்டா அப்படின்னு வந்து தெரியலை. பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து 6 அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா போகிறப்ப கடுப்பில் வந்து பேட்டை ட்ரெஸ்ஸிங் ரூமில் தூக்கி எறிஞ்சிட்டு கோவத்தை வந்து SANJU SAMSON வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.